இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் உண்மை இல்லாமல் இருக்கலாங்க. அவங்கள்ட்ட உண்மை இல்லாமல் மாய்மாலம் பண்ணி ஏமாத்தி வஞ்சித்து எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் ஆண்டவரை ஆராதிக்கிற ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்துவ நீங்களும் நானும் கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும், மனுஷனுக்கு உண்மையா இருக்கணும். அல்லேலூயா. அதுதான் விசுவாசம் என்கிற கனி. கர்த்தர் முன்பு எப்படி உண்மையா இருக்கிறது? சில வார்த்தை தொடர்ந்து வாசிக்கலாம். பன்னிரெண்டாம் சங்கீதம் முதலாவது கர்த்தருக்கு முன்பதாக விசுவாசம் என்னும் கனி. பன்னிரெண்டாம் சங்கீதம் முதல் வசனம்.
ரட்சியும் கர்த்தாவே,
ரட்சியும் கர்த்தாவே,
பக்தியுள்ளவன் அற்று போகிறான்,
பக்தியுள்ளவன் அற்று போகிறான்.
உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள்.
ம் பக்தியுள்ளவன் அற்று போகிறான். அல்லேலூயா. ரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் பக்தியுள்ளவன் அற்று போகிறான். அப்படின்னா பக்தி அப்படின்னா தேவனுக்கு முன்பதாக உண்மையா இருக்கிற வாழ்க்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. பக்தி அப்படின்னா ஏதோ சும்மா சர்ச்சுக்கு வந்துட்டு போறது மாத்திரமல்ல, தேவனுடைய காரியங்களிலே கர்த்தருக்கு முன்பதாக உண்மையா இருக்கிற வாழ்க்கை. இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, இப்படிப்பட்ட ஜனங்கள் இன்றைக்கு என்ன ஆயிட்டாங்க? குறைந்து போனார்கள். சபைக்கு திரள் கூட்டம் வருது, ஆனா கர்த்தருடைய காரியத்துல உண்மையா இருக்கிறாங்கன்னா கேள்விக்குறி. ஆனா கர்த்தர் ஆராதிக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லுகிறோம், தேவ ஜனம் என்று சொல்லுகிறோம், ஆனா கர்த்தருடைய காரியத்துல உண்மையா இருக்கிறோமா? ஆண்டவர் சொல்றார் பாருங்க. அதே பதினான்காம் சங்கீதம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க,
கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
ம் ஜனங்களை கர்த்தர் பார்க்கிறாராம். என்ன எதிர்பார்ப்புல பார்க்கிறாராம்? தேவனை தேடுகிற உணர்வு ஜனங்களுக்குள்ள இருக்கா? இன்னைக்கு சபைக்குள்ள திரள் கூட்டம் இருக்கிறார்கள், சபையில உட்கார்ந்து ஆராதிக்கிறார்கள், ஆனா தேவனை உண்மையா தேடுகிற கூட்டம் இருக்கான்னா ஜீரோ. இதோ வாசப்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பானானால் நான் உள்ளே சென்று அவனோடு கூட போஜனம் பண்ண. எங்க சொல்றாரு? சபையை பார்த்து சொல்றாரு. இதோ நான் சபையில வெளியே நின்று கதவை தட்டுறேன், கதவை பூட்டிட்டு உள்ள உட்காந்து ஆராதிக்கிறான். உள்ள உட்காந்து என்ன செய்யறான்? என்னை ஆராதிக்கிறான். ஆனா என்ன எங்க வெளியே தள்ளிட்டாங்க? என்ன தள்ளிட்டாங்க? வெளியே. அப்ப என்னை தேடல இந்த ஜனம், என் நிமித்தம் ஏதாகிலும் கிடைக்குமா என்று தான் ஆலயத்துக்கு வராங்களே தவிர, என் ஆண்டவர் பிரியமா வாழணும், என் இயேசுக்கு எது பிரியம், என் தேவன் எதை விரும்புகிறார் என்று என்ன தேடி வரல. அதான் ஆண்டவர் சொல்றாரு, சபைக்கு கூட்டம் வருது, என்ன தேடி வரல, எனக்கு பிரியமா வாழணும், என் வார்த்தையை கேட்கணும், என் வார்த்தையினுடைய வாழணும் அப்படி வரல. சர்ச்சுக்கு போனா என்ன கிடைக்கும்?
இயேசு நம்பினா என்ன கிடைக்கும்? ஆராதிச்சா என்ன கிடைக்கும்? என்னிடத்திலிருந்து எது கிடைக்கும் தான் தேடி வரானே ஒழிய என்னை தேடுகிறவன் இன்னைக்கு இல்லை. அவர் கர்த்தருடைய காரியத்துல உண்மை உள்ளவர்களை தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய காரியம்னா எது எது அதை மாத்திரம் வாசிங்க. இருபத்தி ரெண்டாவது மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று. ராயனுடையதை ம் அதற்கு அவர் அப்படியானால் ராயனுடையதை ராயனுக்கும். ஒரு நாள் இயேசுட்ட அவர் சோதிக்கும்படி ஜனங்கள் வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே நாங்கள் இப்பெல்லாம் ரோமருக்கு அடிமையாக இருக்கிறோம், எங்கள் சொந்த தேசத்தை நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் எங்கள்கிட்ட என்ன செய்கிறான் அவன்? வரி வாங்குறான். நாங்கள் வரி கொடுக்கறது நியாயமா தவறா எங்களுக்கு சொல்லும். நீ வரி கொடுக்க தப்புன்னா அரசாங்கத்துக்கு எதிராக கலகம் பண்ணுறான்னு குற்றம் சாட்டிடலாம். வரி கொடுக்கறது சரி அப்படின்னா இவர் ரோமர்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார் என்று குற்றம் சாட்டலாம் என்கிற நோக்கத்தில் தான் இந்த கேள்வி கேட்டாங்க. உடனே இயேசு ஞானமாக ஒரு பதில் சொன்னார். நாணயத்தை காட்டுங்கன்றார். ஒரு நாணயத்தை காட்டினா அதில் அந்த ரோம அரசனுடைய படம் பொறி அதில் அதில் போட்டிருக்கிறாங்க. ராயன் என்று சொன்னால் ரோம அரசன். அந்த ராயனுடைய உருவம் அந்த அந்த நாணயத்தில் இருக்குது. அப்போ ஆண்டவர் கேட்குறாரு, இது என்னது? இந்த உருவம் ராயனுது அப்படின்றார். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், ராயனுக்குரியதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கும். இதை குறித்து நான் விளக்க விரும்பல. இது அர்த்தம் என்னன்னா, ஆண்டவர் சொல்லுவார், உலகத்துக்குரியதை உலகத்துக்கும் தேவனுக்குரியதை, அதாவது தேவனை தேடுகிறது என்று சொல்லும் பொழுது நம்முடைய நேரம், முதல்ல நம்முடைய நேரம், தேவனோடு இருக்கிற உறவு, தேவனோடு உறவாடுவதற்கு செலவிடுகிற நேரத்தை உலகத்துக்கு நாம் என்ன செலவிடுவோமோ அந்த நேரத்தை உலகத்துக்கு, தேவனுக்கு செலவிட வேண்டிய நேரத்தை யாருக்கு தான் செலவிடணும்? தேவனுக்கு. நம்முடைய பழைய ஏற்பாடு பிரமாணங்கள் பார்த்தீங்கன்னா, உனக்கு எல்லாவற்றையும் முதற் பலன் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. அதே போல் நம்முடைய நேரத்தில் முதற் பலன் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. அப்ப காலையில எழும்புனா முதல் மணி நேரம் யாருக்குரியது? மற்றபடி தான் உலகத்துக்கு செலவழிக்கணும். அப்ப தேவனோடு உறவாடுறேன்னா என் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை, என் தேவனோடு ஜெபி உறவாட, ஜெபிக்க, வேதம் வாசிக்க நான் செலவிட வேண்டிய நேரத்தை தேவனுக்கு செலவிடுகிறது தான் கர்த்தருக்கு முன்பு உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் சர்ச்சுக்கு வர்றதுலே திருப்தி ஆயிரும். தனி ஜெபம் இருக்கா? காலையில் எழும்பினா முதல்ல ஆண்டவருக்கு நேரம் செலவழிக்கிறோமா? கேள்விக்குறி. ஆனா உலகத்துக்கு எவ்வளவு மணி நேரம் வேணாலும் செலவழிப்போம். ஆனா தேவ சமூகத்துல ஜெபிக்கிறதற்கு, வேதம் வாசிக்கிறதற்கு, ஆராதிக்கிறதற்கு அநேக சாக்கு போக்கு சொல்லுகிறோம். ஆனா உலகத்துக்கு பல மணி நேரம் செலவழிப்பதற்கு நாம் ஒருபோதும் அதை மறுக்கிறதும் கிடையாது, அதை தடை பண்றதும். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்துக்கு செலவழிக்கிறோம். கர்த்தருடைய காரியத்துல உண்மை அப்படின்னா தேவனோடு இருக்கிற உறவு, ஜெப வாழ்க்கை, வேதத்தை தியானிப்பது, ஒவ்வொரு நாளும் முதல் மணி நேரம் கர்த்தருக்குரியது. அதுல உண்மையா இருக்கணும். அதுல உண்மை. இங்க இருக்கிற எத்தனை பேர் காலையில எழும்பி முதல் ஒரு மணி நேரம் நீங்க கர்த்தருக்குன்னு செலவழிக்கிறீங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் இன்னைக்கு பத்துல பணம் சம்பாதிக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் என்ன செய்ய மாட்டேங்குது, பத்துல நிறைய பேருக்கு. இன்னும் கொஞ்சம் எழும்பி உழைப்போம், இன்னும் கொஞ்சம் கடினமாக உழைப்போம், ஓவர் டைம் பார்ப்போம். ராயனுக்கு ஒரு ராயனுக்கு உங்கள் வீட்டு வீட்டுக்காரி வேலைகள் செய்கிறீங்களா, வீட்டு வேலை, வேலைக்கு போறீங்களா, தொழில் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா, இதெல்லாம் உலகத்துக்கு செலவிட ராயனுக்குரிய காரியம். ஆனால் தேவனுக்குரியதை தேவனுக்கு தான் செலவழிக்கணும். முதல் மணி நேரம் கர்த்தருக்குரியது. முன்னெல்லாம் சபையில் சொல்லுவாங்க, பணத்தில் மட்டும் தசமபாகம் இல்லை, நேரத்தில் என்ன செய்யணுமா, இருபத்தி நாலு மணி நேரம் தசமபாகம், குறைஞ்சது ரெண்டரை மணி நேரம் என்ன செய்யணும் கர்த்தருக்கு. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம், எத்தனை மணி நேரம், எத்தனை மணி நேரம்? ரெண்டரை மணி நேரம் ஆண்டவரோட செலவழிக்கணுமா. கொஞ்சம் ரெண்டரை மணி நேரத்தை விட்டுருங்க, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் ஆண்டவரோட செலவழிக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், கர்த்தர் எனக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். நாம் ஆண்டவரோடு நெருங்க நெருங்க நம்ம ஜெப நேரம் அதிகரிக்கும். உங்க ஜெப நேரம் அதிகரிக்கலைன்னா நீ கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறீங்க, அல்ல தேவனை தேவைக்காக தேடுறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு மனம் திரும்படி கர்த்தர் அழைக்கிறார். நான் இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் வேதத்தை வாசிக்கணும், இன்னும் அதிக நேரம் கர்த்தர் சொன்ன காத்திருக்கணும் என்கிற ஒரு தாகம், ஒரு ஏக்கம் உங்களுக்குள் இருந்தால் நீங்க ஜெபிப்பதற்கும் வேதத்தை தியானிப்பதற்கும் தேவன் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா.